Hi hello viewers, E Tamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்னையிலிருந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே இளைஞர்கள் சரி, ஒவ்வொரு மாணவர்கள் எல்லாரும் வந்து ஆர்வமாக வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஐபிஎல்லை வந்து நம்ம அவ்வளோ வந்து ஒரு ஒரு பின்னி பிணைந்த ஒரு விஷயமா நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைய தினம் நைட்டு ஏழரை மணிக்கு அளவில் வந்து Rcb vs kkr வந்து மேட்ச் வந்து நடக்க இருக்கு. அந்த மேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஐபிஎல்னுடைய கடந்த வரலாறையும் பார்த்துருவோம். அதுக்கு உண்டான ஆக்ஷன், இந்த இந்த ஆண்டினுடைய நடந்த ஆக்ஷனையும் வந்து சற்று நம்ம பார்த்துருவோம். ஆக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு சராசரியாக ஒரு டீமுக்கு வந்து நூற்றி இருபது கோடி வரைக்கும் அவங்க வந்து செலவு பண்ணலாங்கிற பர்ஸ் லிமிட் வந்து கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயர் விளையாடின பிளேயர்ஸ் வந்து சிக்ஸ் பிளேயர்ஸ் வரைக்கும் ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. பர்ஸ் அதிகமாக வச்சுருந்தது வந்து இந்த ஆக்ஷனில் சந்தித்தது வந்து பஞ்சாப் கிங்ஸ் தான். நூற்றி பத்து கோடி hundred ten point five crores வந்து வச்சுருந்தாங்க. லீஸ்ட் அமௌண்ட் யார் வச்சுருந்தாங்க பார்த்தோம் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் தான் fourteen point three five crores வந்து வச்சிருந்ததை நம்ம பார்க்குறோம். இந்த ஐபிஎல் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நடந்து வருது. இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை யார் யாரெல்லாம் சாம்பியன்ஸாக இருந்தாங்கன்னு பார்த்துருவோம். ராஜஸ்தான் ஒரு முறையும், டெக்கன் சார்ஜர்ஸ் ஒரு முறையும், சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபைவ் டைம்ஸும், mumbaiindians ஐந்து முறையும், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூன்று முறையும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஒரு முறையும், குஜராத் டைட்டன்ஸ் ஒரு முறையும் வந்திருக்கிறத பார்க்குறோம். ஸோ சாம்பியன்ஸாக வந்து kkr இருக்காங்க, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ அவங்களுக்கான மேட்ச் தான் இன்றைய தினம் நடக்க இருக்கு. ஈடன் கார்டனில் வந்து மழை வேற நட பெய்ய போதான் அப்படின்ற மாதிரி செய்திகளும் சொல்றாங்க. ஸோ ஐபிஎல் ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு சோகத்தையும் வருத்தத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆரஞ்சு அலர்ட் வேற கொடுத்துருக்காங்களாம் அந்த பகுதியில். ஸோ இது வந்து மொ ஆரம்பமே இப்படியா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து கவலைக்குள்ளாகியிருக்காங்க மாதிரி செய்திகளை பார்க்குறோம். ஸோ ஐபிஎல்ல இருக்கக்கூடிய டென் டீம்ஸினுடைய கேப்டன்ஸையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ சிஎஸ்கே ருத்ராஜ் கைக்வாட், டெல்லி கேபிட்டல்ஸில் அக்ஷர் பட்டேல், குஜராத் டைட்டன்ஸில் சுப்மன் கில், கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் அஜிங்கியா ரஹானே, லக்னோவில் ரிஷப் பண்ட், மும்பை இந்தியன்ஸில் ஹார்திக் பாண்டியா, பஞ்சாப் கிங்ஸில் ஸ்ரேயஸ் ஐயர், ராஜஸ்தான் ராயல்ஸில் சஞ்சு சாம்சன், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் பேட் கமின்ஸ். ஸோ இதில் வந்து பல கேப்டன்ஸ் வந்து புதிய கேப்டன்களும் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அக்ஷர் பட்டேலை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அஜின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் வந்து எக்ஸ்பென்சிவ் பிளேயர்ஸாக வந்து அவங்க வெங்கடேஷ் ஐயருக்கு போனாங்க. பட் ஆனால் வெங்கடேஷ் ஐயருக்கு வந்து அவங்க கேப்டன்சி வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா முன்பே அறிவிச்சிட்டாங்க அஜிங்கியா ரஹானிக்கு தான் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஸோ அஜிங்கியா ரஹானிக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பஞ்சாப் கிங்ஸை வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து வழிநடத்த இருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து கேப்டன்ஸினுடைய லிஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் Rcb vs kkr இது ஒரு நல்ல ஒரு ஒரு கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு மேட்சாக தான் இருக்கும் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கப்படுது. ஈடன் கார்டன்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரவுண்டுலாம் சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு சின்ன கிரவுண்டு. அதிகமான சிக்ஸர் மழையை வந்து எதிர்பார்க்கலாம், பவுண்டரிஸ் வந்து அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி நம்ம மேட்ச் அமைப்புன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் மழை இதில் குறுக்கிட்டு ஏதேனும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வந்து எழும்ப ஒரு ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு வருத்தத்தையும் தரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். எல்லாரும் டைம் ஆயிடுச்சு, ஏழரை மணி ஆயிடுச்சு அப்படின்னா டிவிக்கு முன்னாடியில் வந்து ஆர்ஜே பாலாஜி ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வந்து என்ன கமெண்ட் சொல்கிறாரு, மூக்கு மேலே ராஜான்னு சொல்கிறாரா, நம்ம சீக்கா என்ன சொல்கிறாரு, அவர் என்ன என்ன ஹியூமர் சென்ஸோட பேசுகிறாரு, என்ன சர்க்காஸ்டிக்காக அவர் ஒரு கவுண்டரை போடுறாரு, என்ன என்ன மாதிரியான கவுண்டர் போடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த அவங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்டேட்டர்ஸினுடைய கமெண்ட்ஸே வந்து ஒரு யுனிக்காகவும் ஒவ்வொரு தமிழர்களுடைய மனசுலையும் வந்து பதியக்கூடிய ஒன்றாக வந்து ஐபிஎல்ல வந்து நம்ம இருக்கிறத யாராலும் மறுக்க முடியாது. இதில் வந்து நம்ம உத்தேச பட்டியலாக யார் யாரெல்லாம் வந்து இந்த லெவன் பிக்கில் இருப்பாங்க கேகேஆருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கணிச்ச வகையில் அதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ கேகேஆரை பொறுத்த வரைக்கும் wicket keeper Quinton de Kock, Sunil Narine, Ajinkya Rahane captain, Venkatesh Iyer, Angkrish Raghuvanshi, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Anrich Nortje, Varun Chakravarthy. So இவங்கெல்லாம் வந்து இந்த டீமில் இடம்பெறுவாங்கன்னு சொல்லி நம்மளாம் எதிர்பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய ஃபேவரட் லெவனை வந்து எங்களுக்கு கமெண்ட்ல கமெண்ட்ல அடிங்க. நாங்கள் வந்து இந்த லெவன் தான் வரும் அப்படின்னு நாங்கள் கணிக்கிறோம். உங்களுடைய ஃபேவரட் லெவனை வந்து கீழே கமெண்ட்ல எழுதுங்க. அதே மாதிரி அதே மாதிரி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் வந்து Phil Salt wicket keeper, Virat Kohli, Rajat Patidar captain, Jitesh Sharma wicket keeper, substitute one of the cut பண்ணிக்கோங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருடைய ஸ்குவாடையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம கணித்திருக்கக்கூடிய squad Phil Salt, Virat Kohli, Rajat Patidar, Jitesh Sharma, Tim David, Liam Livingstone, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Yash Dayal, Josh Hazlewood, Rasikh Salam. So இவர்கள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ஆர்சிபியினுடைய பிளேயிங் லெவன் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ அடுத்து நம்ம டாப் ஃபேண்டசி பிக்ஸை வந்து பார்த்துருவோம். இந்த மேட்சுக்கு உண்டான டாப் ஃபேண்டசி பிக்ஸை Sunil Narine, Virat Kohli, Andre Russell, Josh Hazlewood, Rajat Patidar. அப்புறம் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டனையும் பார்த்துருவோம். ஸோ கேப்டனை பொறுத்த வரைக்கும் Sunil Narine, Varun Chakravarthy, vice captain Virat Kohli, Josh Hazlewood. So இதுதான் நாங்கள் வந்து ஃபேண்டசி பிக்ஸுக்கும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வரக்கூடிய பரபரப்பான இந்த ஐபிஎல் சூழ்நிலை வந்து நம்ம வந்து எதிர்நோக்கி பார்த்துட்ருக்குறோம். கமெண்டேட்டர்ஸினுடைய கமெண்ட்ஸையும் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்குறோம். இந்த கொளுத்தும் வெயில்லையும் கூட ஒரு ஜாலியான ஒரு குளுமையான ஒரு ஐபிஎல் வரக்கூடிய எழுபத்தி நான்கு மேட்ச்சு அடுத்த வருஷம் கட் பண்ணிங்கப்பா, அடுத்த மாதம் மே இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நமக்கு தந்து மகிழ்விக்க இருக்குது. என்னதான் வந்து நம்ம வெயிலில் வந்து வாட்டி விதைச்சாலும் ஐபிஎல் வந்து அது ஒரு குளிராக மாற்றிருதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் ஐபிஎல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோடு எதிராக மோதும் போது தோனி தலை தோனி வந்து வெயிலில் ரொம்ப ஒரு வாட்டி வதச்சிருச்சு தான் சொல்லணும் அவரை. அவர் வந்து ரொம்ப ஒரு டல் ஆயிட்டாரு, அப்படியே க கையை வச்சு கீழே குனிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இல்லாமல் ஒரு ஜாலியான ஒரு ஐபிஎல்லையும் நாளைய தினம் எல் கிளாசிக்கோவும் நடக்கிறதுக்கு மும்பை இந்தியன்ஸ் சிஎஸ்கே, அதுக்கும் தொடர்ந்து இருங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இ தமிழுக்கு. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.